ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு நாள் சென்னையிலிருந்து ஒரு முக்கியஸ்தர் ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார். பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக தன்னோட தோட்டத்தில் விளைஞ்ச ரெண்டு தார் வாழைப்பழத்தை கொண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு வாழைத்தார்களை சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டார். பெரியவா மடத்துல கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த ஒரு தொண்டரை கூப்பிட்டார். இந்த தாரில் எத்தனை பழம் இருக்குன்னு எண்ணி சொல்லுன்னார். அந்த தொண்டர் ஒரு தாரில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பழம், இன்னொரு தாரில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பழம் இருக்குன்னு சொன்னார். சரின்னு இழுத்த பெரியவா, ஒரு தாரில் ஆயிரத்தி எட்டு பழம் இருக்கிறத நீ இது வரைக்கும் பார்த்துருக்கியான்னு கேட்டார். இளையாத்தங்குடியில் மாரியம்மன் கோவில் இருக்கு, அங்கே போ, அந்த அம்மனை தரிசனம் பண்ணு, உனக்கு எல்லா விவரமும் தானா கிடைக்கும்னு சொல்லி முடிச்சிட்டார் மகா பெரியவா. ஆயிரத்தி எட்டு பழங்கள் இருக்கிற வாழைத்தாரை பார்க்கறதுக்கு இளையாத்தங்குடிக்கு போன்னு பெரியவா கட்டளை இட்டதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இளையாத்தங்குடிக்கும் காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மகா பெரியவா சொன்ன மாதிரி அடுத்த நாள் அந்த தொண்டர் தன்னோட குடும்பத்தோட இளையாத்தங்குடிக்கு புறப்பட்டார். பெரியவா சொன்ன மாதிரி மாரியம்மனை தரிசனம் பண்ணினார். அப்போ கோவில்ல இருந்த யாரோ ரெண்டு பேர் வாழைத்தார்களை பத்தி பேசின்னு இருந்தா. இந்த பேச்சு காதுல விழ ஆச்சரியப்பட்டு பேச்சு சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்தார். அவ கிட்ட, ஐயா, ஆயிரத்தி எட்டு வாழைப்பழம் இருக்கிற மாதிரி நல்ல வாழைத்தார் வேணும், இந்த ஊர்ல எங்க கிடைக்கும்னு கேட்டார். அவரை ஏற இறங்க பார்த்த ஒரு ஆசாமி தன்னோட வலது கையை நீட்டி, இதோ தெற்கால போங்க, ஒரு பெரிய கிணத்தை தாண்டினதும் நிறைய வாழை மரம் இருக்கிற தோட்டம் ஒன்று வரும், அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டு பாருங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனார். தலையில முண்டாசு கட்டின்னு இருந்த ஒருத்தர் இவரை பார்த்து விசாரிக்க ஆயிரத்தெட்டு வாழைப்பழங்கள் இருக்கிற தார் ஒன்று வேணும்னு சொன்னார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வாழை மரத்திலிருந்து அறுத்து தரையில இறக்கி வைக்கப்பட்டிருந்த தார்கள்லேருந்து ஒன்றை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்தார். இதான் சாமி நீங்க கேட்ட ஆயிரத்தி எட்டு பழத்தாறு அப்படின்னு இவர் முன்னாடி வச்சார். தொண்டருக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. மகா பெரியவாளோட தீர்க்க தரிசனத்தை நினைச்சு ரொம்ப பரவசப்பட்டார். தோட்டக்காரன் சொன்ன விலையை கொடுத்துட்டு அந்த வாழைத்தாரை கொண்டு வந்து பெரியவா முன்னாடி சமர்ப்பணம் பண்ணினார். அதை பார்த்த பெரியவா, ஆயிரத்தெட்டு பழம் இருக்கிற தாரை பிடிச்சிட்டு வந்துட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி சிரி சிரின்னு சிரிச்சார். நேற்றுக்கு ஊரில் பார்க்கறச்சே காயா இருந்தது பெரியவா, சந்நிதிக்கு வந்த உடனே மஞ்ச மசேல்னு பழுக்க ஆரம்பிச்சுடுத்துன்னார் தொண்டர். விஷு வரப்போறது, இந்த தாரை ரொம்ப கவனமாக குருவாயூருக்கு அனுப்பிடுன்னார் பெரியவா.
அப்போ பெரியவா கைங்கரியத்தில் இருந்த சீடர்கள் இவர்கிட்ட, விஷுக்கு இன்னும் பதினாலு நாள் இருக்கே, அதுக்குள்ளே இந்த தாரை இங்கே வச்சிருந்தா அழுகி வீணா போயிடுமேன்னு சொன்னா. அதுக்கு அந்த தொண்டர், இது குருவாயூருக்கு போகணும்னு பெரியவா உத்தரவு போட்டுட்டாருன்னா அது பதினாலு நாள் இல்லை, பதினாலு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அன்னைக்கு பழுத்த பழம் மாதிரி பொலிவோட பிரகாசமாக இருக்கும். பெரியவா வாக்கு என்றைக்குமே தப்பாதுன்னு சொல்லி அந்த தாரை பத்திரப்படுத்தி வைக்க சொன்னார். குருவாயூருக்கு கொண்டு போய் அதை சமர்ப்பிக்கிற வரைக்கும் அந்த ஆயிரத்தி எட்டு பழத்தில் ஒரு பழம் கூட தார்லேருந்து கீழே விழலை, மொன கருகலை, கொஞ்சமும் வீணாகாம புத்தம் புதுசாக அப்படியே இருந்தது. பெரியவாளோட தீர்க்க தரிசனத்தை நினைச்சாலே உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஒரு துறவி தன்னோட கால் போன போக்கில் நடந்து போயின்னு இருந்தார். அவருக்கு ரொம்ப தாகமாக இருந்தது. வழியில் ஒரு குயவன் பானை பண்ணிட்டு இருந்தான். அங்கே ஏராளமான பானைகள், சட்டிகள், குடங்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தது. அந்த குயவனுக்கு பக்கத்தில் ஒரு ஆடு கட்டி போட்டிருந்தது. அந்த ஆடு ஓயாம கத்திண்டே இருந்தது. துறவி அந்த குயவன் இருந்த இடத்துக்கு போய் தரையில் உட்காந்துட்டார். அவரோட முகத்தில் தெரிஞ்ச சோர்வை பார்த்ததும் குயவன் ஒரு சின்ன மண் சட்டியில தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கி குடித்த துறவி, இந்த ஆட்டை நீ வளர்க்குறையான்னு கேட்டார். இல்லை சாமி, இது ஒரு காட்டு ஆடு, வழி தவறி வந்திருக்கு, நான் தான் பிடிச்சி கட்டி போட்டிருக்கேன்னா. எதுக்கு கட்டி போட்டிருக்கேன்னு துறவி கேட்டார். அதுக்கு அந்த குயவன், பண்டிகை வரப்போகிறதே சாமி, அன்னைக்கு இந்த ஆட்டை கடவுளுக்கு பலி கொடுக்கலாம்னு வச்சிருக்கேன் அப்படின்னா. துறவிக்கு ஆச்சரியம், வியப்போட, என்னது ஆட்டை பலி கொடுக்க போறியா அப்படின்னார். ஆமா சாமி, தெய்வத்துக்கு திருவிழா வரச்சே பலி கொடுக்கறது விசேஷம், அதனால தெய்வம் சந்தோஷப்பட்டு வரம் கொடுக்கும்னு சொன்னான். குயவன் இப்படி சொன்னதும் துறவி எழுந்து தன் கையில இருந்த மண் சட்டியை ஓங்கி தரையில போட்டார். அது துண்டு துண்டா செதறித்து. எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து குயவன் கிட்ட கொடுத்தார். குயவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. என்ன இது அப்படின்னா. உனக்கு பிடிக்குமே அதான் இப்படி உடச்சி கொடுத்தேன்னார். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, இல்லை கேலி கிண்டல் பண்றீங்களா? இந்த பானையில் என்னோட உழைப்பு இருக்கு, அதை உடைச்சா எனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு கோபமாக கேட்டான். துறவி சிரிச்சுண்டே, இந்த ஆடு ஆண்டவனோட படைப்பு, தான் படைச்ச ஒரு உயிரை கதற கதற வெட்டி கொன்னு பலியிடலாம்னு உனக்கு யார் சொன்னா? அதை ஏத்துண்டு கடவுள் வரம் தருவான்னு வேற நம்புற. எந்த தாய் தன்னோட குழந்தை கதறத விரும்புவா? எந்த தகப்பன் தன்னோட குழந்தை கொல்லப்படுறத சகிச்சுப்பான்?
கடவுள் படைச்ச இந்த உலகத்துல அவனால படைக்கப்பட்ட நீ அவன் படைச்ச பொருளையே அவனுக்கு படைப்பியா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார். அவரோட வார்த்தைகளை கேட்ட குயவன் உண்மையை உணர்ந்தான். ஆட்டோட கழுத்துல கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டான். ஆடு சந்தோஷமா துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சுது. அதனால எல்லா உயிர்களும் கடவுளுக்கு சொந்தம். நம்மளை படைச்ச மாதிரி தான் எல்லா உயிர்களையும் கடவுள் படைச்சிருக்கார். அதனால உயிர் பலி கூடாது. அது கடவுளுக்கு சந்தோஷமான விஷயம் இல்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.